சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 23. தியாகமும் சித்தமும். வெள்ளி முளைப்பதற்கு முன்னம் பிறந்த மண்ணும் ஆளும் மண்ணுமான நெல்லூர் நோக்கி பயணமாக வேண்டும். அதற்கு இடையில் எத்தனை எத்தனை வேலைகள் எதிர்கொண்டு காத்திருக்கின்றன. இவை அனைத்தையும் இன்று இரவுக்குள் முடித்தாக வேண்டுமே. ஆமாம், முடித்துத்தான் ஆக வேண்டும். முதல் காரியமாக நாகினி விஷயமாக ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டு புறப்பட்டால் ஒழிய எடுத்த காரியம் செம்மையாக முடிவு பெறாது. அதற்கான ஏற்பாடு சஞ்சீவிராயனை இங்கு நிறுத்திவிட்டு போவதுதான் சால சிறந்ததாகும். அவனால் தான் ஓரளவு செயலை சரிக்கட்ட முடியும். ஏன், குமாரகூத்தனையும் காக்க முடியும். குமாரகூத்தனை காக்க முடியுமா? ஆம், அவனை காக்க வேண்டும் என்றுதான் எண்ணமிட்டான் விஜயகண்டகோபாலன். இப்போது குமாரகூத்தனுக்கு என்ன வந்துவிட்டது? எவர் காக்கும் நிலைக்கும் அவன் இல்லையே. பாண்டிய பேரரசின் தனிப்பெரும் தானை தலைவன். அவன் சுட்டு விரல் அசைந்தால் லட்சம் படை அசையும். அப்பேற்பட்டவனுக்கு என்ன ஆபத்து வந்துவிடப் போகிறது? காரண காரியம் இல்லாமல் கண்டகோபாலன் எப்போதுமே சிந்திக்க மாட்டான். அவனுடைய சிந்தனை அப்பேற்பட்ட வலிவார்ந்த அறிவின் யந்திரம். பித்தத்தில் சுழலும் யந்திர சிந்தனை பலவீன மனிதர்களைத்தானே ஆட்கொள்ளும். நாகினி என்ற நஞ்சுடைய நாகத்திடமிருந்து குமாரகூத்தனை காக்க வேண்டும். கோபாலன் இது பற்றி இரு தினங்களுக்கு முன்னமேயே தீர்மானித்து கொண்டான். அவனுடைய நிலையில் அப்படியான ஒரு நிகழ்ச்சி நடந்துவிட்டது. ஆகா, அந்த நிகழ்ச்சிதான் கண்டகோபாலனுக்கு எத்தனை ஆத்திரத்தை மூட்டிவிட்டது. என்றாலும் அது பற்றி இதுவரை ஒருவரிடமும் சொல்லி தேற்றி கொண்டானில்லை. எதனை கொண்டு அடக்க வேண்டுமோ அதனைத்தான் அவன் எதிர்பார்த்தான். அந்த கருவியாக இப்போது சஞ்சீவிராயனே பயன்பட வேண்டியவனாக போய்விட்டான். அவனை விட ஒரு நம்பிக்கையான வீரன் கண்டகோபாலன் வரை வேறு எவனும் இல்லை என்பது வெளிப்படை. உயிரையும் திறனாக மதித்து தியாகம் செய்ய சித்தமாக இருக்கும் உத்தமனாயிற்றே சஞ்சீவிராயன். இல்லையென்றால் குத்தப்பட்டு குத்துயிரும் குலை உயிருமாக இருக்கும் நிலைமை ஏற்பட்டும் அகப்படாமல் தப்பிக்க எண்ணியிருப்பானா? அப்படி தப்பியும் இருப்பானா? அவனுடைய தூய எண்ணம்தானே உரிய தலைவனிடமே அவனை கொண்டு வந்து சேர்த்து அவன் உயிரை காத்தும் விட்டது. மாளிகையை அடைந்ததும் தனது வருகைக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருந்த பத்மினியையும் கூட பொருட்படுத்தாமல் பின்னங்கட்டை நாடி விரைந்து சென்றான். அங்குதான் சஞ்சீவிராயனுக்கு தனி அறை அளித்திருந்தான் கண்டகோபாலன். அறையை நாடிய கண்டகோபாலன் அங்கு சஞ்சீவிராயன் இல்லாமை கண்டு ஒரு கணம் உதட்டை பிதுக்கி வேதனையை தெரிவித்தான். இத்தனையையும் சினமாகவும் சிந்தனையாகவும் கவனித்து வந்த பத்மினி அமைதியாகவே பின்தொடர்ந்து பேசாமலேயே நின்றார்.
அவர்தான் சஞ்சீவிராயன் எங்கே என்று கேட்கட்டுமே. அவளுடைய அந்த பிடிவாதம் வெற்றியை அளித்தது. ஆமாம், கண்டகோபாலனும் அவ்வாறே கேட்டான். பத்மினியும் மறுமொழி சொன்னாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னம்தான் வெளியே சென்றுவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு சென்றார். என்ன, வெளியே வா? இன்னும் காயங்கள் சரியாக ஆறவில்லை. சில கட்டுக்களையே மருத்துவர் அவிழ்க்காமல் விட்டு வைத்திருக்கிறார். இந்நிலையில் அவன் ஏன் வெளியே போக வேண்டும்? உடம்புக்கு என்னாவது? எங்கு செல்வதாக சொல்லிச் சென்றான் பத்மினி? ஆஹா, கண்டகோபாலன் ஒரு அருமையான நடிகன் என்பதையும் நிரூபித்து விட்டான். ஏனென்றால் சஞ்சீவிராயனை வெளியே செல்ல அனுமதித்தவனும் அவன்தானே. அதை பற்றி அவர் என்னிடம் ஒன்றும் கூறவில்லை. ஒருவேளை மருத்துவர் மாளிகைக்கு சென்றிருப்பானோ? தெரியாது. கண்டகோபாலன் பத்மினியை கவனமுடன் நோக்கினான். பத்மினி, ஏன் ஒரு மாதிரியாக காணப்படுகிறாய்? உடல்நிலை சரியில்லையா? இல்லை, மனநிலை சரியில்லை. மருத்துவரிடம் சொல்லலாமா? அவரிடம் வெறும் மூலிகைகள் தான் இருக்கின்றன. இதற்கு மனோதத்துவ பயிற்சி வேண்டும். அதில் தாங்கள் தான் சிறந்த மருத்துவர். அப்படியென்றால் நானே மருத்துவம் பார்க்கிறேன். நான் என்ன கர்ப்பிணியா மருத்துவம் பார்க்க? மனநிலையை பாருங்கள். அது கொஞ்சம் கரடு முரடாகத்தான் இருக்கிறது. என்று முதல்? இன்றைக்குத்தான் அப்படி ஒரு தோற்றம் தெரிகிறது பத்மினி. தெரிகிறதா? ம். நன்றாக தெரிகிறதா? ம். அப்படியென்றால் நாகினி நல்ல அழகியா? இல்லை நான் நல்ல அழகியா? ஒரு நொடியில் கண்டகோபாலனுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அவன் ஒருவாறு தன்னுடைய பேதலித்த மனநிலையை தேற்றிக்கொண்டு மறுமொழி கூறினான். பத்மினி, நீ கேட்பது மடத்தனமான கேள்வி. நடப்பது நாகரிகமில்லாத தன்மை. எனினும் நான் உன் வினாவிற்கு விடை தருகிறேன். ஆமாம், நீதான் நல்ல அழகி, ஏன் பேரழகியும் கூட. கோபாலனுடைய பேச்சின் ஒவ்வொரு எழுத்திலும் கோபம் தாண்டவமாடியதை உணர்ந்தாள் பத்மினி. ஆகவே அவள் பொறுமையாக இப்போது பேச தலைப்பட்டாள். பிரபு, என்னை புரிந்து கொள்ள தங்களுக்கு வெகுநேரம் பிடிக்காது. தர்க்க தத்துவங்களில் வல்லுநரான தங்களிடம் அடியாளின் அறியாமை ஆபத்தில் கொண்டு போய் விடக்கூடாது. தாங்கள் அடிக்கடி மருத்துவர் மாளிகைக்கு செல்வதை நான் விரும்பவில்லை. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாளை காலை நாம் நெல்லூர் நோக்கி செல்கிறோம். பிறகு நாகினி யார், நான் யார்? நாளைக்கு நாம் புறப்பட போகிறோமா? பெண்களே சந்தேக பிறவிகள். பத்மினி, இன்னும் ஒரு வாரத்துக்குள் பாண்டிய நாடே இங்கு வரப்போகிறது என்பது உனக்கு தெரியும். அதற்குள் நாம் விக்ரமசிம்மபுரத்தை அடைய வேண்டும். சரி, போகட்டும். நான் மருத்துவர் வீட்டுக்கு அடிக்கடி செல்வதாக யார் சொன்னார்கள்? ஒருவேளை நான் அப்படி செல்வதால் என்ன தவறு?
நாகினி என்ற அழகியை தரிசிக்கவே தாங்கள் செல்கிறீர்களாம். அப்படியா? நாகத்தை தரிசிக்கும் நிலை நன்மைக்கும் இருக்கலாம் அல்லவா? என்ன, விஷம் நன்மைக்கு உரியதா பிரபு? ஆமாம், அது மருந்துக்கு பயன்படும் போது நன்மையே செய்கிறது. போகட்டும், உனக்கு யார் சொன்னார்கள்? நாகினிதான். என்ன? ஆம், நாகினிதான் சொன்னாள். விஷமே விஷத்தை பற்றி விளக்கம் செய்ததா? நாகினி நல்லவள். ஓ, அதையும் அவள்தான் சொன்னாளா? பத்மினி மெல்ல சிரித்து கொண்டாள். இல்லை இல்லை, நான் தான் சொல்லுகிறேன். நீ இதற்கு முன்னம் அவளை பார்த்திருக்கிறாயா? ஒரு முறை. ஒரு முறைதானா? நொடியில் ஆளை பிரதிபலிக்க செய்கிறது கண்ணாடி. அவள் கண்ணாடியா? இல்லை பிரபு, நான் கண்ணாடி. அந்த வரையில் மகிழ்ச்சிதான். பின் எந்த வரையில் துக்கம்? நாகினிக்கு நீ கொடுத்த நல்லவள் என்ற விருது வரை. பின் அவள் கெட்டவளா? அசல் வஞ்சகி. ஏன், உங்களுக்கு அவள் என்ன குற்றம் புரிந்தாள்? உங்களை பற்றி அவள் வானளாவ புகழ்கிறாளே. என்ன, வானளாவ புகழ்கிறாளா? நல்ல வேளை பூமியை புகழாமல் போய்விட்டாள். பத்மினி, நாகினியை பற்றி சோழ அரசரும் உன்னை போலத்தான் சொன்னார். ஆனால் நான் நம்ப வேண்டுமே. ஏன் பிரபு, நம்பிக்கைக்கு என்ன வந்துவிட்டது? ஒன்றும் வரவில்லை. பத்மினியின் நினைவு வந்துவிட்டது. அதுவரை பத்மினியின் நினைவு இன்றியே இருந்திருக்கிறீர்கள் அல்லவா? நினைவு பலவிதம், அதன் விளக்கம் இப்போதைக்கு தேவையில்லை கண்மணி. என்னை புரிந்து கொண்ட உன்னுடைய அறிவை எப்படி போற்றுவது? மனம் வருந்தித்தான் இவ்வாறு கூறுகிறேன். நீ அடிக்கடி என்னிடம் சொன்னாயே, குமாரகூத்தனுக்கு சோநாட்டில் ஒரு பெண் ஒற்று பார்க்கிறாள் என்று. அவள் இவள்தானா? என்ன அவசரம்? பெண்கள் அவசரத்தில்தான் வாழ்வையே இழக்கிறார்கள். சிலர் அவசரத்திலும் வாழ்வை பெறுகிறார்கள் அல்லவா? இப்படி கேட்ட பத்மினி தலை குனிந்தாள். அவளுடைய நிலைமை கண்டகோபாலனுக்கு நன்கு புரிந்துவிட்டது. ஆகவே அவளுடைய மோவாய்க்கட்டையை அன்புடன் தூக்கி கவனித்த வண்ணம் சொன்னான், தேடி வந்த தெய்வ திருவே, உன்னிடம் உண்மையை சொல்லுகிறேன். குமாரகூத்தனுடைய காதலிதான் நாகினி. என்ன? ஆமாம், எல்லாவற்றையும் பயணத்தின் போது விளக்குகிறேன். வா, சற்று தனிமையாக ஓய்வு கொள்வோம். கண்டகோபாலனுக்கு இனி ஓய்வு ஏது என்று குறிப்பிடுபவன் போல அப்போது பார்த்து உள்ளே நுழைந்தான் சஞ்சீவிராயன். பாதுகாவலனின் வருகையை கண்ட கண்டகோபாலன் காதலி பத்மினியாளை பக்குவமாக மாடத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவனை நாடிச் சென்றான். தன்னுடைய மன்னனின் வருகையை மகிழ்வுடன் வரவேற்ற சஞ்சீவிராயன் சுற்றுமுற்றும் நோக்கி தயங்கினான். அவனுடைய அந்த நிலையை புரிந்து கொண்ட கோபாலன் மெல்ல சொன்னான், ஒருவரும் இல்லை, உண்மையை சொல்லலாம்.
மன்னவா, நாகினியின் அந்த ஒற்று போக்கை மலைய சித்தர் அறிய மாட்டார். நேற்றுதான் அவருக்கும் தெரிந்திருக்கிறது போலும். மகளுக்கும் தந்தைக்கும் மாளாத வாதம் நிகழும்போது நான் போய்விட்டேன். நம்முடைய கையால் கனகேசனுடைய உதவியால் முழு பேச்சையும் கேட்க முடிந்தது. நேற்று நாகினிக்கு வந்த ஓலை ஒன்றை அசந்தர்ப்பவசமாக மலைய சித்தர் பெற நேர்ந்து விட்டதால் வந்த வினைதான் இது. பிறகு என்னதான் சொல்லுகிறாள் நாகினி? சோழனை கவிழ்ப்பேன் என்றுதான் தந்தையிடம் உறுதியாக சொல்கிறாள். மலைய சித்தர் கண்ணீருடன் எவ்வளவு எடுத்து கூறியும் அவள் கேட்க வேண்டுமே. அவள் பிடிவாதத்துக்குரிய மூல காரணம் தானே நமக்கு புரியாமல் இருக்கிறது சஞ்சீவிராயா. குமாரகூத்தனை மணக்க ஆசைப்படுகிறாள். அந்த திருமணத்துக்கு காணிக்கையாக இந்த போரின் வெற்றியை அவள் நிறுவப் போகிறாளாம். ஒருவேளை அவன் மறுத்துவிட்டால்? இதே கேள்வியை மலைய சித்தரும் கேட்டார். கேட்டாரா? அவள் என்ன மறுமொழி கூறினாள்? மறுத்தால் அக்கணமே குமாரகூத்தனை கொலை செய்ய காத்து கொண்டிருக்கிறாளாம். அவளுடைய ஆவேசத்தை பார்த்தால் உண்மையில் அப்படி செய்யக்கூடியவளாகவே தெரிகிறாள். ஆமாம், சோழருக்கு வெற்றி தேடித்தர முன்வந்திருக்கும் என்னையோ என்னுடைய மேற்பார்வைக்கு பாத்திரமான உன்னையோ ஏன் அவள் இதுவரை விட்டு வைத்திருக்க வேண்டும்? என்னை அவள் நெருங்க முடியாது என்பது அவளுக்கே தெரியும். இத்தனைக்கும் அவளிடம் ஓரிரு முறை தனித்தும் நான் பேசியிருக்கிறேன். ஆனால் உன்னை பற்றி நன்கு தெரிந்தும் அவள் வீட்டிலேயே மருத்துவம் பார்த்தும் உன்னை கொல்லாமல் விட்டிருப்பது எனக்கு ஆச்சரியம்தான். இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது மன்னவா? தன்னுடைய காதல் வாழ்க்கையில் பெரிதும் குறுக்கிட்டு மோசம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தவர் பத்மினி அம்மையார் என்பது நாகினிக்கு நன்றாக தெரிந்த செய்தி. அப்பேற்பட்ட பத்மினி அம்மையை கூத்தரிடமிருந்து பிரித்து கொண்டு வந்த உங்களையோ உங்கள் பாதுகாவலனாகிய என்னையோ நாகினி நன்றாகவே வாழ்த்துகிறாள். அப்படி என்றால் பத்மினியை நான் தான் பிரித்து கொண்டு வந்தவன் என்று அவள் நினைக்கிறாளா? பத்மினி அம்மையே விரும்பி தங்களை பின்தொடர்ந்த விஷயம் உண்மையில் நாகினிக்கு தெரியாது பிரபு. அப்படியா? ஒரு விதத்தில் இது நல்லதாக போயிற்று. சரி சஞ்சீவிராயா, எனக்கு நீ ஒரு காரியம் செய்ய வேண்டுமே. ஆனால் அது பெரும் தியாகத்துக்கு ஒப்பானது. அத்துடன் குமாரகூத்தனுக்கு நான் செய்யும் பிராயச்சித்தமும் ஆகும். துரோகம் யார் செய்தாலும் அதில் எனக்கும் பங்குண்டல்லவா? சஞ்சீவிராயன் பேசாமல் தலை குனிந்து காணப்பட்டான். கண்டகோபாலனே பேச்சை மேலும் தொடர்ந்தான். சஞ்சீவி, என் வாழ்வின் சஞ்சீவியாகவே நீ விளங்க வேண்டுமானால் என்னுடைய இந்த திட்டத்தை நிறைவேற்றுவாயா? நிறைவேற்றுவதாக இருந்தால் நான் நிம்மதியாக நாளை காலை நாடு திரும்ப முடியும். ஆணையாக நிறைவேற்றுவேன் மன்னர் பிரானே. அப்படி என்றால் கேள் என்று தொடங்கிய விஜயகண்ட கோபாலன் தன்னுடைய திட்டத்தை தெள்ள தெளிவாக எடுத்துரைத்தான். அதனை கேட்ட சஞ்சீவிராயன் முகமலர்ச்சியுடன் தலை பணிந்தான்.
ஆனால் அதுவரை அத்தனையையும் மறைந்திருந்து ஒற்று கேட்ட பத்மினியின் முகம் மட்டும் கருகி சுருங்கி கண்ணீர் வடித்தது. அவளுடைய மனத்தில் மெல்ல மெல்ல ஐயத்தின் வினாக்குறிகள் எழத் தொடங்கின. பொழுதும் மறுநாள் விடிவெள்ளியை நோக்கி போய்கொண்டே இருந்தது. பயணத்துக்கான ஆயத்தங்கள் பலமாக நடைபெற்று கொண்டிருந்தன. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 24. சாக்குருவி சகுனம். சோழீஸ்வரத்தின் காண்டாமணி குரல் எழுப்பி நின்றது. முழு நிறைவுடன் கூடிய இரவின் அமைதி. எங்கோ ஒரு சாக்குருவி அப்போது தன்னுடைய சன்னமான குரல் கொடுத்து அரற்றியது. மற்றபடி மெல்லிய சிவு சிவுத்த சுவர் கோழியின் சத்தம் கேட்டது என்றாலும் அமைதியை அது கெடுக்க முனைந்ததாக தெரியவில்லை. இடையிடையே வேக சுழிப்புடன் வீசிய காற்று சாளர கதவுகளை கிரீச்சிடும்படி அசைத்தது. அரை நாழிகைக்கு ஒரு முறை வாயில்களில் காவல் நின்ற வீரர்களுக்கு விழிப்பு தர வேண்டிய காவல் காவல் என்ற குரல் மேற்பார்வையாளர்களிடமிருந்து வெளிப்பட்டு காற்றில் மிதந்து வந்தது. நித்திரையற்ற நினைவு சுழற்சியுடன் பஞ்சனை மீது நிலை மறந்திருந்தாள் பத்மினி. அவளுக்கு கொஞ்சமும் தூக்கம் பிடிக்கவில்லை. பக்கத்தில் கண்டகோபாலன் இல்லாத குறை என்றும் சொல்லிவிட முடியாது. இம்மாதிரி அவன் பல முறை அவளை தனிமையில் விட்டுவிட்டு அரண்மனை ஆலோசனைக்கு சென்றிருக்கிறான். இப்போது கூட சோழ அரசர் ராஜேந்திரரிடம் சற்று தனிமையில் பேசவும் விடிந்ததும் புறப்பட்டாக வேண்டிய பயணத்துக்கான ஏற்பாடுகளை நேரிலிருந்து கவனிக்கவும் தான் சென்றிருந்தான். அடுத்து போர் முடிந்த பிறகுதானே ராஜேந்திர சோழரின் சந்திப்பு. போரில் வெற்றி யாருக்கோ, தோல்வி யாருக்கோ? பத்மினியும் நினைவு சுழற்சியினூடே இந்த கேள்விகளைத்தான் தொடர்பின்றி எழுப்பிக் கொண்டிருந்தாள். வெற்றி யாருக்கோ, தோல்வி யாருக்கோ? யாருக்கானால் இவளுக்கு என்ன என்றும் சொல்லிவிட முடியாது. இரண்டும் இவளுடைய வாழ்வை பற்றிய போராட்டங்களை கொண்டு போய் விடுபவைதான். என்றாலும் அவள் குமாரகூத்தன் பற்றிய நினைவில் இப்போது அதிகமாகவே பயந்து விட்டிருந்தாள். கண்டகோபாலனுடைய மனநிலையை அவளால் சரியாகவே புரிந்து கொள்ள முடியவில்லை. சஞ்சீவி ராயனிடம் இவர் எதற்காக அப்படி சொல்லியிருக்க வேண்டும்? விந்தையாக அல்லவோ இருக்கிறது. குமாரகூத்தருடைய உயிர் பற்றியதில் கண்டகோபாலருக்கு ஏன் இத்தனை அக்கறை? குமாரகூத்தரை தீர்த்து கட்டிவிட்டால் தேவலை என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் அவருடைய உயிரை சஞ்சீவிராயனிடம் ஏன் கண்டகோபாலர் ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும்? நாகினி அவ்வளவிற்கு நச்சுப்பாவையா? கிடந்துவிட்டுத்தான் போகட்டுமே. அவள் கூத்தரை பழிவாங்கிக் கொள்வதால் கோபாலருக்கு என்ன இழப்பு வந்துவிடப் போகிறது? பாண்டிய போர் முகத்தின் ஒரு கண்ணே பறி போய்விட்டதற்கு ஒக்குமே. இந்த கண்டகோபாலருக்கே சில சமயங்களில் இப்படியான மூளை குழப்பம் ஏற்பட்டு விடுகிறது. ஒருவேளை இந்த பத்மினியை சந்தி சிரிக்க வைக்கப் போகிறாரோ?
சேச்சே, அவருடைய திட்டம் அப்படியாக இருக்காது. என்ன பேதமையான எண்ணம் நமக்கு! பத்மினி தன்னைத்தானே இப்படி கடைசியாக நொந்து கொண்டாள். பாவம், அவள் என்ன செய்வாள்? பெண் தானே. பெண்கள் சில சமயங்களில் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்பவர்கள் தாமே. கண்டகோபாலனுடைய வீரம் செறிந்த நினைவுகளை பத்மினி அறியாள். அவள் ஒரு கனவுக்காரிதானே. கூத்தன் கனவு கலைந்து, இல்லை, கனவை கலைத்து இப்போது கோபாலன் கனவில் மூழ்கி இருக்கும் ஒரு பேதை பெண். கனவுகளை கண்கள் தழுவுவதற்கு மாறாக குத்தி குருடாக்கிவிடக் கூடாதே என்று பயந்தாள். இதனால் அவள் கண்டகோபாலனையே ஐய கண்களுடன் நோக்கினாள். அவள் புரிந்து கொண்டது அவ்வளவுதான். நாகினியால் குமாரக்கூத்தனுக்கு ஏதேனும் அபாயம் நேரிடலாம் என்ற எண்ணத்தின் கீழ்தான் கண்டகோபாலன் தன்னுடைய பாதுகாவலன் சஞ்சீவிராயனை சோனாட்டில் மறைமுகமாக தங்கச் செய்தான். சுத்த வீரனாயிற்றே. போரில் குமாரக்கூத்தனை சந்திக்க வேண்டும் என்று அவன் பெரிதும் விரும்பியதில் வியப்பில்லை அல்லவா? மேலும் ஒரு கால் வெற்றியடைந்து விட்டால் குமாரக்கூத்தன் இல்லாத குறைதான் பாண்டிய தோல்விக்கு காரணமாக நின்றது என்று மக்கள் பூட்டில்லா வாயை திறந்துவிடக்கூடாதல்லவா? இந்த மறைவினை பெண்ணாகிய, அதுவும் கைமாறும் கன்னியாகிய பத்மினி எவ்வாறு உணர்வாள்? அவளுடைய ஐய கண்கள் அகல விரிந்ததில் ஆச்சரியம் என்ன இருக்க முடியும்? தாழிட்ட அரைக்கதவு தட்டும் ஓசை கேட்டு தாவி கலைந்திருந்த சிந்தனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியிட்டாள் பத்மினி. எழுந்து சென்ற கதவண்டை நின்றாள். வந்திருப்பவன் காதலன் கண்டகோபாலன் தான் என்று எண்ணி தன்னை சரிபார்த்து கொண்டாள். நழுவி இருந்த மேலாடையை தள்ளிவிட்டு கொண்டாள். கதவுகள் திறக்கப்பட்டன. பத்மினியின் கண்கள் வியப்பால் அகல விரிந்தன. அங்கே நாகினி முக்காடிட்ட வண்ணமாக நின்றிருந்தாள். உள்ளே வரலாமா? அட்டி இல்லை. நாகினி உள்ளே சென்றாள். கதவுகள் தாழிடப்பட்டன. நாகினியை தொடர்ந்து பத்மினி சென்றாள். சென்று கொண்டே கேட்டாள், நாகினி, எவ்வளவு துணிவாக நீ இங்கு வந்திருக்கிறாய்? அவர் இருந்திருந்தால் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? பத்மினி, உனக்காக நான் இரக்கப்படுகிறேன். இல்லையென்றால் கண்டகோபாலரை என் அழகின் ஒரே அசைவில் பதுமையாக்கிவிட என்னால் முடியும். போகட்டும், அவர் இங்கு இல்லை என்று கேள்விப்பட்டுத்தான் நான் வந்தேன். விடிந்ததும் புறப்படுவதாகவும் அறிந்தேன். மீண்டும் ஒரு முறை சந்திக்க வேண்டும் போல இருந்தது. பெண்கள் முதல் முறை சந்திப்பதை விட இரண்டாம் முறை சந்திப்பதில்தான் இதயங்களை திறந்து விடுகிறார்கள். சிலர் முதல் சந்திப்பிலேயே திறந்து விடுவதும் உண்டு என்றாள் பத்மினி. அது உன்னை போன்ற அபலைகளுக்கு ஒக்கும். இல்லையென்றால் இந்த கண்டகோபாலனை நம்பி வந்திருப்பாயா? மோசம்தான் போகப் போகிறாய். பத்மினியின் கண்களை நாகினியின் சொற்கள் வெகுவாக கலக்கிவிட்டன. பத்மினி, உன் மனம் புண்பட தவறி சொல்லிவிட்டேன், மன்னித்துக்கொள். அது சரி, நின்று கொண்டே ஏன் பேச வேண்டும்? இப்படி உட்காரலாமே. பத்மினி தயங்கினாள். ஏன், கண்டகோபாலர் வந்துவிடுவார் என்றுதானே? அவர் வர இன்னும் அதிக நாழிகைகள் இருக்கின்றன. இப்படி உட்கார். இந்த நாகினி எப்போதுமே ஆழம் தெரிந்து காலை விடுபவள். பத்மினி இம்முறை கலகலவென்று நகைத்து விட்டாள். அவளுடைய துக்கம் எப்படி சிட்டாய் பறந்து விட்டதோ.
அவள் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் சொன்னாள், அப்படியா? ஆனால் குமாரக்கூத்தர் விஷயத்தில் மட்டும் ஆழம் தெரியாமல் காலை விட்டு விட்டாய் போலும், அப்படித்தானே? நாகினிக்கு ஒரு கணம் அதிர்ச்சி தட்டினாள். மறுகணம் பேயாக சிரித்தாள். அப்போது பத்மினி வாயின் மீது விரல் வைத்து ஷ் என்று சமிகை செய்தாள். அது ஓசை வெளியே கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக. இதனை புரிந்து கொண்ட நாகினி சிரிப்பை அடக்கினாள். பத்மினி, ஆழம் தெரிந்துதான் காலை விட்டிருக்கிறேன். ஒருவேளை ஏதேனும் நேரிட்டால் ஆழத்தை தூர்த்துவிட என்னால் முடியும். அதற்காக காலை நொண்டியாக்கி கொள்ள மாட்டேன். நாகினி, நான் பேதை என்பதை நம்புகிறேன். ஆனால் நீ சமத்தாக நடிக்கிறாய். மற்றபடி நீயும் பேதைதான். பத்மினியின் இந்த துணிவான சொற்கள் நாகினியை சற்றே துணிவிழக்க செய்தன. அவளுடைய மருண்ட நிலையை தொடர்ந்து பயன்படுத்தி கொள்ள விரும்பி குரலை சற்றே உயர்த்தினாள் பத்மினி. அருமை தோழி, குமாரக்கூத்தர் உன்னை ஏற்பார் என்பது இயலாத காரியம். அவர் தம்முடைய காரியமாக உன்னை ஒற்று வேலைக்கு துணையாக அமர்த்தி கொண்டிருப்பாரே ஒழிய மற்றபடி வாழ்க்கை துணைக்கும் உன்னை அமர்த்தி கொள்வார் என்பதற்கு எந்த விதத்திலும் ஆதாரம் கிடையாது. ஏனென்றால் என்னையே, அதாவது விரும்பி சிறையெடுத்த என்னையே கூத்தியாக வைத்து கொள்ளத்தான் அந்த கூத்தர் ஆசைப்பட்டாரேயொழிய இல்லாளாக அல்ல. சுந்தரபாண்டியர் சொப்பனத்திலும் அவரை அவ்வாறு விட்டுவிட மாட்டார் என்பதை கூடவே இருந்த நான் நன்கு அறிவேன். நாகினியின் பற்கள் நரநரத்தன. அப்போது என் கட்டாரி வேலை செய்ய தொடங்கிவிடும் என்றாள் நாகினி. பத்மினி மேலும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முனைந்தாள். வெறும் கனவு. கண்டகோபாலரே அவருடைய உயிருக்கு இங்கு காவல் நிறுத்திவிட்டிருக்கும் மறைவினை உன்னுடைய பரிதாபத்தை முன்னிட்டு நான் சொல்லி வைக்கிறேன். என்ன, கண்டகோபாலரா? பகைவனுக்கு அருளா? ஆம் நாகினி, பண்பாடும் அதுதான். எனினும் வீரத்தை காக்க வேண்டி, அதாவது நாகினி என்ற ஒரு எளிமையான பெண் மூலம் ஒரு மாவீரனின் உயிர் பலியாக கூடாது என்பதற்காகத்தான். அவருக்கு எப்படி என்னுடைய நெஞ்சிலிருந்த இந்த எண்ணம் தெரியும்? பத்மினி, என்னை மருட்டுகிறாயா? நாகினி, நான் சொல்வது முற்றிலும் உண்மை. மேலும் உன்னுடைய காதல் தொடர்பையும் அவர் அறிவார். ஏன், நீ ஒற்றுக்காரி என்பதையும் அறிவார். அறிவாரா? ஆம், நன்றாக அறிவார். ஆனாலும் நெஞ்சோடு பூட்டி வைத்து விட்டார். இது பற்றி சோழ அரசரிடம் மூச்சு காட்டவில்லை என்று நினைக்கிறேன். காரணம்? அதுதான் எனக்கே தெரியாத புதிராக இருக்கிறது. உண்மையில் சில சமயங்களில் அவரை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை நாகினி. சில சமயங்களில் என்ன, கண்டகோபாலரை போன்ற கல் நெஞ்சக்காரர்களை எப்போதுமே புரிந்து கொள்ள முடியாதுதான். நாகினி! பத்மினிக்கு சற்றே சினம் தலை நீட்டியது.
கோபித்துக் கொள்ளாதே பத்மினி, நீ எத்தனை சொன்னாய்? நான் ஏதேனும் கோபப்பட்டேனா? பார்த்து நடந்து கொள்வாய் என்ற நல்லெண்ணத்தில்தான் இவ்வாறு கூறினேன். நெல்லூர் சென்று நிம்மதியாக இருந்தால் மகிழ்ச்சிதான். சரி, நேரமாகிறது, எனக்கு விடை தருவாயா? பத்மினி மெல்ல நகை புரிந்த வண்ணம் எழுந்தாள். நாகினி, மீண்டும் நாம் ஒருவரையொருவர் சந்திக்கும் வாய்ப்பை பெறுவோமாக. நாகினி மதிப்பற்ற போக்கில் சிரித்தாள். பத்மினி, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லை என்றால் எதுவுமே இல்லை. நல்லது, நான் உன்னை மறக்க மாட்டேன் நாகினி. நானும் அப்படியே. இப்போது விடைபெறுகிறேன். தான் வந்த காரியத்தை முடித்துவிட்ட நிறைவுடன் செல்வதாக உள்ளுக்குள் எண்ணிக்கொண்டு நகர்ந்தாள் நாகினி. ஆமாம், அவள் நச்சு விதையை பத்மினியின் நெஞ்சில் விதைக்கவே வந்தாள். கண்டகோபாலன் மீது பத்மினிக்கு கசப்பு ஏற்பட வேண்டும் என்ற முடிவின் கீழ்தான் சில சொற்களையும் வீசி எறிந்தாள். ஆனால் பத்மினி கண்டகோபாலனுடைய சஞ்சீவி ராயன் ரகசியத்தை எந்த நாகினியைக் கண்டு உடனடியாக கூற வேண்டும் என்று நினைத்தாளோ அந்த நாகினி எதிர்பாராத விதமாக தன்னாலேயே வலிய வந்து தன்னுடைய நெஞ்சில் நச்சு விதையை பதித்து கொண்டு போகும் பரிதாப நிலையை கண்டு வியந்தாள் பத்மினி. குமாரகூத்தர் தொலைந்தார். சஞ்சீவி ராயனால் இனி எப்படி அவரை காக்க முடியும்? ஆமாம், குமாரகூத்தருடைய உயிரை பாதுகாக்கும் பொருட்டு கண்டகோபாலர் யாரை நியமித்திருக்கிறார் என்று கூட கேட்காமலேயே செல்கிறாளே இந்த நாகினி. நாம் ஊன்ற எண்ணிய நச்சு விதை முளைவிடாது போலிருக்கிறதே. பத்மினி இவ்வாறு எண்ணிக்கொண்டிருந்த போதே முன்னே சென்ற நாகினி எதையோ நினைத்து கொண்டவளாக திடீரென்று திரும்பினாள். பத்மினி, ஒன்றை மறந்துவிட்டேனே. குமாரகூத்தருடைய உயிரை காக்க கண்டகோபாலர் யாரை நியமித்திருக்கிறார் என்பதை சொல்லவே இல்லையே. யார் என்பதை நீ எனக்காக சொல்லக்கூடாதா? சொல்லுகிறேன் நாகினி, அவன்தான் சஞ்சீவிராயன். நாகினி அதிர்ச்சி கண்டவளாக சற்று நேரம் வரை சிலையாகி நின்றாள். பத்மினிக்கும் ஒரு இனிய நிறைவு ஏற்பட்டது என்பதை அவளுடைய பெருமூச்சு எடுத்து காட்டியது. எங்கோ தொலை தூரத்தில் கேட்டுக்கொண்டிருந்த சாக்குருவியின் ஓலக்குரல் இப்போது அருகாமையில் ஒலிக்க கேட்டாள் பத்மினி. குமாரகூத்தருடைய நிலை மிக பரிதாபம்தான் என்று உள்ளுக்குள் எண்ணிக்கொண்டாள். ஆனால் கண்டகோபாலது நிலை அது அவளுக்கே தெரியாதே. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.